நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர் இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது 15/10/2024 அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் 29ஆம் தேதி, அதாவது 11/2/2025 அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா 120 நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா 15/10/2024 11/2/2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி 3ஆம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். இந்த குரு வக்கர பெயர்ச்சியின் காலத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் வக்கரம் பெற்று 10ஆம் இடத்தில் போகிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இவ்வளோ நாளாக தொழிலில் பெரிய பாதிப்பு இருந்தது. இப்போ வந்து பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றம் இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் நல்ல ஒரு நெளிவு சுழிவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேசுகிற பேச்சில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே, அதாவது மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் வரும்பொழுது உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதா இது நவாம்சத்தில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மன சோர்வு ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஒரு 1.5 மாதத்துக்கு உண்டு. நவம்பர் 10 தேதி, நவம்பர் 20 தேதிக்கு மேலே பார்த்தாலேயானால் மனச்சோர்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஜனவரி மாதம் 10 தேதி வரலும் அந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறது மூலியமாக பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் நிதானம் தேவை. இந்த அக்டோபர் 15லேருந்து நவம்பர் மாதம் 15, 20 தேதி வரலும் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு சனி வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி ஆகிறதுனால அதனுடைய பார்வை உங்களுடைய உடல் நலத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் நிதானம் தேவை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு துறை மூலியமாக பிரச்சனைகள் வரும். அதை தவிர அரசியல்வாதிகளாக இருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து சனி வக்கர பெயர்ச்சி ஆனதுக்கப்புறத்துலேருந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உடல் நலத்தில், அதாவது உங்களுடைய தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த அதாவது இந்த 120 நாளில் 4 மாதங்கள், 30 30 நாளாக பார்த்தோம்னா 4 மாதங்கள், முதல் ஒரு மாதம் வந்து அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. நவம்பர் 15 நவம்பர்லேருந்து அக்டோபர்லேருந்து 15 அக்டோபர்லேருந்து 15 நவம்பர் வரலும் பார்த்தாலேயானால் உங்களுக்கு அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அதற்கு பிறகு வந்து ஒரு மாதம் வந்து உடல் நலத்தில் சற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் டிசம்பர் மாதத்தில் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இருக்கக்கூடும். உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து மாற்று தொழில்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கக்கூடிய தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கூட்டாளிகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த 120 நாளில் பார்த்தாலேயானால் இந்த குரு பகவான் வக்கர பயிற்சியில் இருக்கும் பொழுது தன லாபங்களை கொடுப்பான். ஏன்னா ரெண்டாம் இடத்தையே வந்து குரு பகவான் பார்க்கறதுனால, வக்கர குருவாக இருக்கிறதுனால தன லாபத்தை கொடுத்து அதன் மூலியமாக பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு வேலையில் மாற்றங்கள் வரும். வேலையில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த வாட்டி வருது. அது வந்து டிசம்பர் மாதத்துலேருந்து ஜனவரி மாதம் வரலும் உண்டான காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வக்கரகதியான குரு பகவான் அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்கறதில்லை. இதன் மூலியமாக அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக வரும். அதை தவிர நீங்கள் குரு பகவானுக்கு உண்டான காயத்ரியும் சொல்லியிருக்கேன். இந்த காயத்ரி வந்து ஒரு நாளைக்கு 3 தரம் சொல்கிறதன் மூலியமாக உங்களுடைய வந்த பிரச்சனைகள், வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக தீர்ந்து போகும்.